2 லட்சம் பேரு 2.5 கோடி பேர்த்த ஆள்றாங்க. நாம 2.5 கோடி பேர் அவருக்கு ஓட்டு போட்டு அவங்க கொடுக்குற சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு நம்ம பிள்ளைங்களாம் ரோட்ல அடி வாங்கி சாவுது.
வீணா போகுது.
ஒருத்தர் கூட நான் சொன்ன பத்தி அவங்களெல்லாம் வந்து நீங்க சிரிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. இப்போ நினைச்சு பாருங்க, ஒருத்தரோட கூட ஒரு செயின் கூட போட முடியல, ஒரு நல்ல முழு செயின் கூட போட முடியல. ஆனால் அவங்க ஒரு நாளைக்கு 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணா கூட இன்னும் 1000 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்குது. ஒரு நாளைக்கு 1000 கோடி செலவு பண்ணா கூட, நான் பொய்யாலாம் சொல்லலை, இதெல்லாம் சத்தியமான உண்மை. அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் உயர்ந்துட்டாங்க. ஆனால் நான் போய் பாருங்க, அதை என்ன பாருங்க, இந்த குடிசையில் நான் இந்த மாதிரி ஒரு குடிசையில தான் இருந்தேன். இன்னைக்கு எனக்கு ஒரு கார் வீடு இருக்குது பெருசாக. இந்த மாதிரி ஒரு குடிசையில தான் நானும் பிறந்து வளர்ந்தேன். நாமெல்லாம் இந்த மாதிரி நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா சங்கத்தை ஆரம்பிச்சாங்க, கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ சின்னையா வந்து தலைமை ஏற்றுட்டு நம்மளாம் கொண்டு வராங்க. நம்ம தலைமுறை அடுத்த பிள்ளைங்க இன்னும் பேர் ஏரி வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க. நம்ம பிள்ளைங்களாவது படித்து நாளைக்கு ஒரு வேலைக்கு போய் இலவசமாக வேலைக்கு போய் வரணும்னு தான் 20% இடஒதுக்கீடு கேட்டு நம்ம இந்த நாளையில 35 வருஷத்துக்கு முன்னால் போராட்டம் பண்ணணும். நம்ம பிள்ளைங்களை நம்ம எங்களை மாதிரி போராட்டம் பண்ணாங்க, எங்களை மாதிரி பேசிட்டு இருந்தீங்களே, போலீஸ்காரங்க 21 பேர்த்த ஒரே நாளில் துப்பாக்கியில் சுட்டு கொண்டுட்டாங்க. 21 பேர்த்த சுட்டு கொண்டுட்டாங்க.
அந்த சமயத்தில் நாங்கள் சேலமெல்லாம் போயிருக்கோம் சார்.
உங்களுக்கு தெரியுமா, அந்த 21 பேர்த்துக்கு உங்களை மாதிரி சின்ன சின்ன வயசுல இருந்தவங்களாம் தாலி அறுத்து 21 குடும்பங்கள்லாம் கெட்டு இன்னைக்கு வரலும் நமக்கு இடஒதுக்கீடுனா நமக்கு ஆளுக்கு அரை ஏக்கரா 2 ஏக்கரா நிலம் வாங்கி கொடுக்கறதில்ல. படிச்சா அந்த படிச்சா 100 பேர்த்துக்கு அரசாங்கத்துல சத்துணவு வேலையில போட்டாலும் சரி, இல்லை கலெக்டர் வேலைக்கு போட்டாலும் சரி, 20 பேர்த்துக்கு வன்னியர்களுக்கும் போடணும். அதே மாதிரி தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு 18% இடஒதுக்கீடு எங்களுக்கு இருக்குது. அந்த 18% இடஒதுக்கீட்டில் அரசாங்கத்தில் படிப்பாக இருந்தாலும் சரி, டாக்டருக்கு படித்தாலும் சரி, இன்ஜினியருக்கு படித்தாலும் சரி, வேற எந்த படிப்பு படித்தாலும் சரி, அரசாங்கத்தினுடைய எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையில 18 பேர் அவங்களுக்கு தான் போட்டாகணும். அந்த 18 பேருக்கு இன்னும் நம்ம 100 பேர் போட்டோமா கூட அங்கே இடம் அவங்க வந்து 2 பேர் தான் இருந்தாங்களா, அந்த 16 பேர் சும்மாவே தான் இருக்கும். என்னைக்கு அந்த 18 பேர் மறுபடியும் படிச்சு வரானே அது வரலும் அவங்களுக்கு வேலை அப்படியே தான் கிடக்கும். அந்த 18 பேர் வந்தால் தான் போடுவாங்க. அவன் அரை மார்க் எடுத்தாலும் சரி, ஒரு மார்க் எடுத்து பாஸ் பண்ணாலும் சரி போட்டுருவாங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்க 500 மார்க் 490 மார்க் எடுத்தால் கூட நம்ம வேலைக்கு போட மாட்டாங்க. அதே மாதிரி நமக்கும் கொடுக்கணும்னு சொல்லி தான் போராட்டம் பண்ணி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க. அதிலெல்லாம் நிறைய பிரிச்சு இந்த கருணாநிதி தான் அன்னைக்கு முதலமைச்சரை வந்து என்ன பண்ணிட்டாரு, நம்மளோட சேர்த்து 108 ஜாதி சேர்த்து போட்டு நம்ம ஒரு 1 2 கூட கிடைக்காம மாதிரி பண்ணிவிட்டாரு. அதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாளைக்கு அண்ணா அன்புமணி நம்ம இதுக்கு வந்து சிதம்பரத்துக்கு வராரு. உங்களுக்கு ஒன்றிய ஸ்டார்டர் பாரு, நம்ம ஒன்றிய ஸ்டார்டர் இங்கே தான் இருக்காரு. உங்க ஊருக்காரர் தான், உங்க தம்பி, உங்களுக்கு எல்லாம் சொந்தக்காரரு. இவர் நாளைக்கு ஒரு கவுன்சிலர் ஆவார், ஒரு தலைவர் ஆவார். ஏன் ஒரு தலையெழுத்து இருந்துச்சுன்னா ஒரு யூனியன் சேர்மனா கூட ஆவார், ஒரு எம்எல்ஏ கூட ஆவார். இருக்கிறவங்க எல்லாரும் அண்ணெல்லாம் தலைவர் ஆனாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரும். அப்போ வந்துச்சுன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதை இவங்க செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் வருவாங்க. ஆனால் அவரும் ஒரு மரியாதை கிடைக்கணும், அண்ணனுக்குலாம் ஒரு மரியாதை கிடைக்கணும்னா நம்ம ஊர்ல இருந்து நாளைக்கு சென்னை வரும்போது ஒரு 100 பேர் 200 பேர் அங்கே போய் நின்னமா தான் அவங்களுக்கும் ஒரு கௌரவம் இருக்கும். நாளைக்கு உங்களுக்கும் கெட்டதெல்லாம் பண்ணி தரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அதிகாரமும் அவருக்கு கிடைக்கும். அதனால நாளைக்கு நீங்க எல்லாரும் அண்ணன் வண்டி வரும், 2 வண்டி வருது, நீங்க எல்லாரும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு வரணும்.
இன்னும் கொஞ்சம் பின்னால் போங்க தம்பி, இன்னும் கொஞ்சம் பின்னால்.
அதுக்காக தான் வந்தேன். நான் இவ்வளவு நேரம் அங்கிருந்து வந்து கேட்டதுக்காக ரொம்ப நன்றிம்மா. நன்றி நன்றி நன்றி. நாளைக்கு வந்து ஏதோ வந்து கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே எனக்கு இப்ப யாரும் சம்பளம் தரல.
எனக்கு என் கை காசு செலவு நான் 3 நாள் ஆகுது இங்க வந்து படுத்துருக்கிறேன். அங்கே சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க, இங்கே சாப்பாடு வாங்கி தராங்க. எனக்கு கார் என்னது, டீசல் என்னது. ஏன்னா இந்த இனம் நம்ம சமுதாயம் வளரணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துக்காக வந்துக்கிறேன் தவிர எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது.
அதுதான்
எனக்கு ஒரு பையன்தான், அவனும் ஒரு காலேஜ் படிச்சுட்டு இந்த மாதிரி வேலை தான் இருக்கிறான். நான் இதுக்காக இது மாதிரி வந்திருக்கிறேன்னா நம்ம பிள்ளைங்கெல்லாம் வளரணும், இந்த குடிசை வீடெல்லாம் மறுபடியும் நல்லா நல்லா வாழணும் வளரணுங்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன்.
மேட்டூர் சேலம்.
நான் மேட்டூர்மா, நான் மேட்டூர் தொகுதி, சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதி.
அங்கே என்ன தண்ணி வருது நமக்கு.
நான் ஆமாம் ஆமாம், எங்கள் ஊரில் நிறுத்தி வச்ச தண்ணி தான் நாங்கள் விட்டுட்டு இருக்கிறோம். நாங்கள் அங்கேருந்து தான் விட்றோம். தமிழ்நாட்டில் பாதி பேர்த்துக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் பசிக்கு சோறையும் போடுறது எங்கள் மேட்டூரில் நிறுத்தி வச்சுக்கிற டேம்ல இருந்து தான் விட்டுட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் விடாமலாம் இருக்க மாட்டோம். நீ நாளைக்கு வந்துருக்க, கண்டிப்பாக நான் விட்டுறேன். பார்த்துக்க. நன்றிம்மா, நன்றி.
குடியே குடிக்காத பாத்துங்க ஐயா.
வேறு வந்துருங்க. ஆமாம் அம்மா
அவன் ரொம்ப குடிக்காரனா போயிட்டான்.
அம்மா, என் புள்ள சாராயம் கொடுக்குறவனுக்கு ஓட்ட போட்டா அப்படிதாம்மா பண்ணுவான்.
ஐயோ, எல்லாம் திமுக ஆட்சி தான்.
அவனே காய்ச்சி அவனே விற்கிறான்.
அவனே ரொம்ப வந்து அவனே எழுந்துருவான் இருக்க ஐயா.
நம்ம என்னம்மா பண்றது?
அதை செத்த பார்த்து ஏற்பாடு பண்ணுங்க ஐயா.
எங்களால என்ன முடியுமோ நாங்க பண்றோம். தைரியமா இருங்க. சரி, அழுவாதீங்க. சரி வரம்மா, நன்றிம்மா. நன்றி. 4 குடும்பங்கள் அழிஞ்சு எத்தனை பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க 20 குடும்பங்கள் தாலி ஏற்று
இதெல்லாம்
எல்லாருக்கும் நன்றி.
இதெல்லாம் எத்தனை பண்றது?
வாங்க வரமா எல்லாருக்கும் வாங்க.